ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புவனேஸ்வரி முன்னாடி நம்ம ரகு வந்து நிற்கிறாப்புல. கேட்குறாங்க, என்ன எல்லாமே தலைகீழாக மாற்றிடலாம், இனிமேட்டு உன்னை தோக்கடிக்க யாருமே வரமாட்டாங்கன்னு நினச்சியா? ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல இருக்கு. அதையெல்லாம் ஒரு பொழுதுல மாறிடுச்சு. நீ மற்றவங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிற, அதனால தான் உன்கிட்ட சந்தோஷமே இல்லாமல் இருக்குது. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? நான் வந்து நிற்பேன் என் பொண்டாட்டிக்காக. மச்சான் அதெல்லாம் உரைக்கிறவங்களுக்கு சொன்னால் கேட்கும், இவளுக்கு தான் எதுவும் கேட்காதுல்ல. நம்ம பேசுனா எல்லாமே வேஸ்ட்டு தான். டேய் பசங்களா, நாளைக்கு என்னடா வந்து சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே, மச்சான் இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட வந்து என்ன கேட்குறது? நாளைக்கு திருப்பி ஏதாவது மாற்றி சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் வருமா என்ன? அப்படி ஏதாவது மாற்றி சொல்கிற மாதிரி இருந்தீங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்களோட நிலைமையெல்லாம் என்னன்னு அவங்களுக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்கார் நம்ம ரகுராம். வாங்குங்க இங்கேருந்து போகலாம். ஏய் அவரை கோவப்படுத்தி பார்க்க வைக்காத, அப்புறம் நல்லதுக்கு இல்லை, நீ எல்லாம் இருக்கவே மாட்டேன்னு ஜானகி வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பாத்தியான ஜானகியெல்லாம் நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, அது கூட பரவாயில்லம்மா. மணி இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான். எல்லாம் ரகுராம் இருக்கிற தைரியத்தில் எப்படிம்மா இவன் இங்கே வந்தான், எதிரே பார்க்கலையே, எவ்வளோ சந்தோஷமாக நிம்மதியாக வந்து இருந்தோம், நாளைக்கு என்னம்மா நடக்க போகுது? ரகுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரகுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா இதை வந்து அங்கே வந்து சொல்ல முடியுமா சொல்லு, என்ன ஆகும்? ஆதாரமே இல்லாமலாம் எதுவும் பேசலாம் முடியாதுன்னு, நமக்கு சாதகமாக தான் இன்னமும் நடந்திருக்கு அப்படின்னு போனால் சிரிச்சுக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோடனே பசுபதிக்கே ஒன்றும் புரியலை. என்னம்மா சொல்கிற? இதை வச்சே ரகுராம் தலையெழுத்தே மாற்றி காட்டுற. டேய் நாளைக்கு என்னடா சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, மேடம் எங்களாலலாம் வந்து பொய் சொல்லிகிட்டு இருக்கலாம் முடியாது. சரி நீங்கள் பொய் சொல்ல வேணாம், இங்கே நடந்த விஷயத்தை மட்டும் அப்படியே சொல்லுங்கள். என்ன சொல்லணும்? இங்கே என்ன நடந்துச்சு? ரகுராம் உங்ககிட்ட வந்து பேசுனாங்க, அடித்தாங்கங்கிற விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள். பஞ்சாயத்தில் நீங்கள் எதுவும் வாயை திறக்க வேணாம், நான் மற்றதெல்லாம் வந்து பார்த்துக்கிறேன். ஆமான்னு மட்டும் சொல்லணும், இல்லாட்டி என்ன நடக்கும் தெரியும் இல்லை. சரி மேடம், ஆனால் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு நாங்கள் படுற பாடு இருக்கே, நாங்கள் வாயே திறக்கலங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிவிட்டு எல்லோரும் வந்து போயிட்டுருக்காங்க. நீ என்னம்மா நாளைக்கு பண்ண போகிற அப்படின்னு சொன்னோன்னா ரகசியமாக வந்து அவங்க திட்டத்தை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்னு சொல்லி சிவராமன் வந்து பாட்டத்தின் உச்சத்தில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயா ஒரு பக்கம் எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு ரெடியாக வந்து நிற்கிறாங்க. 4-5 பேர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா இன்றைக்கி நான் என்ன முடிவுமா எடுக்க போகிறேன், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குமா. அந்த சேரில் உட்காந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு என்னால் அண்ணனையும் அண்ணியும் பார்க்க முடியலம்மா. அண்ணன் எனக்கு நேர்மையாக இருக்க சொல்லி தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. வரதெல்லாம் பார்த்தா என் நிம்மதியே போயிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க அம்மா ரமணி கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேய் கவலைப்படாதடா, இதுவும் ஒரு பதிலடியாக வந்து இருக்கும்.
அந்த போனா பண்ணுற அட்டூழியத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுற மாதிரி சொல்லுடா. அம்மா சொல்லணும் தாம்மா எனக்கு ஆசை, ஆனால் எப்படிம்மா என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பாவம் சின்ன மாமா ரொம்ப வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காருன்னு சீனு வந்து சொல்கிறாங்க. சித்தப்பாவோட கவலையை நான் போக்கி காட்டுறேன். நம்ம இப்போதைக்கு ஏதாவது பேசலாமா? இல்லை, நியாயப்படி நம்ம வீட்டில் இருக்கும்போது ரகுராம் கிட்டேயும் சரி சிவராமன் கிட்டேயும் சரி இதை பற்றி எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தான் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம எதுவாக இருந்தாலும் சபையில் எல்லார் முன்னாடியே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இதை சாருமதி வந்து கேட்டுட்டாங்க. அப்போனா இவ ஏதோ ஒன்று திட்டம் போட்டுட்டு இருக்காளா, இதை முதல்ல அப்பாவுக்கு ஃபோன் அடித்து சொல்லணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. மகாலிங்கத்துக்கு சாரு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லுமா என்ன விஷயம்? முதல்ல புவனேஸ்வரிக்கு வந்து சொல்லுங்கள். சீனு மாமாவும் மாயாவும் ஏதோ ஒரு விஷயத்த வந்து ரகுராமுக்கு ஜானகிக்கு ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுப்பா, இந்த வீட்டுக்கு வரலன்னா எல்லாமே இங்கே சிவராமன் தான். அப்படி இருக்கும்போது எனக்கு சாதகமாக சீனுவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு எல்லாமே கிடைக்கும். எப்படி சொல்கிற? ஜானகி அம்மா இல்லைனாலே நமக்கு பாதி தொல்லை வந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா பத்மாவை கட்டுப்படுத்துறது ஜானகி தான். அப்படி இருக்கும்போது இங்கே ஜானகி இல்லைன்னா பார்வதியும் பத்மாவும் தான் பெரிய ஆளுங்க. அப்படின்னா நம்ம நினச்சது ஓரளவு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. சரிம்மா, இதில் நமக்கும் ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடைக்குது, பார்ப்போம் அந்த புவனேஸ்வரி ஜெயிப்பாளான்னு. ஆனால் மாயா ஏதோ ஒரு தந்திரமான முறையில் திட்டம் போட்டிருக்காங்கிறியே, தெரியலப்பா, எதுக்கும் இந்த விஷயத்த புவனேஸ்வரி கிட்ட வந்து சொல்லிடுங்கன்னு சொன்னோன்னே புவனேஸ்வரி முன்னாடி வந்து வேகமாக ஓடி போய் நிற்கிறாங்க மகாலிங்கம். என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ பாட்டமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப சிவராமன் கவலைப்பட்டுட்டு இருக்கானா, அதை சொல்ல வந்தீங்களா? இல்லை, மாயா வந்துட்டா, ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காளா? ஏமா இந்த மாயா பெரிய தொல்லையாகவே இருக்காளே, ரகுராம ஜானகியா ஈஸியாக வந்து நம்ம ஜெயிக்கலான்னு நினைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கே, எப்போ பார்த்தாலும் இவ வந்து குறுக்க குறுக்க வந்து நிற்கிறா, அப்படி என்ன கண்டுபிடிச்சான்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப நேத்தி நடந்துக்கிட்டது நமக்கு சாதகமாக தான் நடந்திருக்கு. ரகுராம் அவசரப்பட்டு எல்லாரையும் வந்து அடிச்சிட்டாப்புல, அதுக்கேற்ற மாதிரியே நம்ம பர்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் பஞ்சாயத்தில் எல்லாரும் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க சிவராமனுக்காக. சிவராமன் சாமி வந்து கும்பிட்டுட்டு காப்பு செயின் இதெல்லாம் வந்து மாட்டிக்க சொல்கிறாங்க நம்ம பார்வதி. ஏங்க இன்னைக்கு ஜம்முன்னு போகிறீங்க, அண்ணனையும் அண்ணியும் நல்ல விதமாக வந்து பார்த்து கூட்டிகிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்வதி சரிம்மா அதை தான் பார்க்குறேன், ஆனால் அது எப்படி நடக்கும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாயா யார்கிட்டயோ வந்து ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் கரெக்டாக வந்து வந்துடுங்க சார் பஞ்சாயத்து நடக்கிறப்ப அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா நாங்கள் வந்துடுறோம், கூட்டம் கூடுறப்ப சொல்லுங்கள், கரெக்டாக நாங்கள் வந்துடுறோம், உங்களுக்கு ஆதரவாக வந்து பேசினா கரெக்டாக வந்து ஜானகி காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மாயா அதிகாரியை கூட்டிகிட்டு வரலான்னு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. யாரோ வரப்போகிறாங்கன்னு தெரியும், ஆனால் யார் வரப்போகிறாங்கன்னு பத்மாவுக்கு சுத்தமாக வந்து தெரியல. சரி எது எப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து வரிசையாக வந்து பஞ்சாயத்தில் நிற்கிறப்ப சிவராமன் பொறுமையாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
ரகுராமை பார்க்க முடியாமல் அப்படியே தலை குனிஞ்சு அந்த அடி வாங்கினவங்க எல்லாரும் வந்து யோசிச்சு நின்றுட்டு இருக்கிறப்ப சிவராமன் வந்தோடனே எல்லாருக்கும் வணக்கம் சொல்கிறாங்க. யோசிச்சிட்டிங்களா என்ன முடிவு வந்து கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்கிறப்ப யோசிச்சாச்சு, இன்னொரு வாட்டி நான் என்னோடய விசாரணையை ஆரம்பிக்கணும், நீங்கள் சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாயா அப்படின்னு சொல்லும்போது ரகுராமுக்கு வந்துச்சு பாருங்க கோவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எப்படி எல்லாம் வந்து வித்தியாசமாக வந்துருக்கீங்களேன்னு சிவராமன் வந்து கேட்குறாங்க. எல்லாம் நேத்தி ரகுராம் பண்ணி வச்ச வேலை தான் சொல்லி அவங்க ஒய்ஃபை காப்பாற்றணுன்னா இங்கே இருக்கிறவங்கள மாற்றி சொல்ல வச்சா மட்டும்தான் உண்டுன்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி இதை வச்சு பர்ஃபார்ம் பண்ண காட்டுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ரகுராம் தான் அப்படின்னு சொன்னோன்னே அடிக்கலான்னு வராங்க. இங்கே நின்று திருப்பியும் வந்து முதலேந்தாடா அப்படி போய் சொல்கிறீங்க அப்படின்னு வரப்ப நில்லுங்க, அப்புறம் என்ன எனக்கு என்ன மரியாதை இங்கே அப்படின்னு சொல்கிறப்ப ரகுராம் தள்ளி நிற்கிறாங்க. இல்லைங்க அவங்க மேலே தான் தப்பு இருக்குது, தப்பு சரின்னு இங்கே யாரும் பேசக்கூடாது, சந்தர்ப்பம் சூழ்நிலையை யாருக்கு வேணாலும் மாற்றலாம், அப்படி இருக்கும்போது அமைதியாக நிற்கணும்னு தெரிய வேணாமா, இல்லை நீங்களே பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு சிவராமன் புரிஞ்சிக்காமையே வந்து கத்துறாப்புல. உடனே அமைதியாக நிற்கிறாங்க. நீங்கள் அவங்கள அடிச்சிங்களா? ஆமாம் அடித்தேன். ஏன் அடிச்சிங்கன்னு நான் உங்களை கேட்கல, எதுக்காக இவர் உங்களை அடித்தார், மாற்றி சொல்ல சொன்னாருன்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே மணி வந்து கடுப்பாய், இல்லை இவங்க எல்லாம் பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க, இதுக்கு உங்ககிட்ட போதிய வகையில் ஆதாரம் எதுவும் கிடச்சிச்சா, ஒரு நாள் வரைக்கும் டைம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எதுவுமே இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்றைக்கி வேணாம் எது வேணான்னு உண்மை பொய்யாகலாம், பொய் உண்மையாகலாம், ஆனால் கடவுளுக்கு தெரியும் நாங்கள் தப்பு பண்ணோமா இல்லையான்னு, அது எங்களுக்கு போதும், நீங்கள் கொடுக்கறது எதுவாக இருந்தாலும் நாங்கள் வாங்கிக்கிறோம், எங்களுக்கு அதனால் துளி கூட வந்து கஷ்டம் இல்லை, சொந்த பந்தம்னு யாரும் யாருக்காகவும் எதுவும் பார்க்க வேணாம், நான் இருந்திருந்தாலும் என்ன செய்யணும் அதையே வந்து செஞ்சால் போதும் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராமே இவ்வளோ பெருந்தன்மையாக இருக்கான், இனிமேட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ நான் முடிவை சொல்கிறேன் அப்படின்னு நம்ம சிவராமன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து மாயா நிறுத்துங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நிப்பாட்டுறாங்க. அதிகாரியை கூட்டிகிட்டு வராங்க அந்த இடத்துல. என்ன மாயா இப்போ வந்து சொல்கிற நிறுத்துங்கன்னு, நான் முடிவை வந்து சொல்லலான்னு பார்த்தேன், என் விஷயத்தை வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் முடிவு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாயா அருமையாக மாசாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். புவனேஸ்வரி வந்து அதிகாரியை பார்த்தோன்னே பாட்டப்படுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், செம பரபரப்பாக கொண்டு போகிறாங்கன்னே.